ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களை காயப்படுத்தின நபருக்கு என்ன கார்மா வந்து வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பைல் வந்து இந்த பர்கர், அப்புறம் செகண்ட் பைல் வந்து இந்த ஹாட் டாக், தேர்ட் பைல் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். உங்கள் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு வந்து என்ன பைல் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணுங்கள். நான் கீழே வந்து டைம் ஸ்டாம்ப்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து கன் கனெக்ட் ஆகுற மாதிரி ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பைல் நம்பர் ஒன், உங்களை காயப்படுத்தின நபர் வந்து என்ன கார்மா அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். அவங்க அதுக்கு முன்னே வந்து உங்களை ஏன் காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அவங்களுக்கு என்ன கார்மா விளைவிக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, அவங்க உங்களை எந்த விதத்தில் காயப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா வந்து மேரேஜோ இல்லை வந்து ஏதோ ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பின் வாங்கியிருப்பாங்க இவங்க. நான் உன் கூட வந்து சந்தோஷமாக இருக்கிறேன், வச்சுக்கிறேன், உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து அவங்களுடைய இருமாப்பு இல்லை வந்து ஒரு ஈகோ இல்லை அவங்க ஏதோ ஒரு முடிவு வந்து ரெண்டாங்க ரெண்டு என்ன சொல்கிறது மனநிலை வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்காது, ரெண்டும் கட்டா மனசாக இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து உங்களை வந்து விட்டு போயிருப்பாங்க. அவங்களே வந்து ஒரு ஸ்டெடியான மனநிலையில் இல்லாமல் உங்களுக்கு வேற வந்து இந்த மாதிரி அது நான் வாங்கி தருவேன், உனக்காக அது பண்ணுவேன், இது பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை வந்து உசுப்பேத்தி விட்டு அவங்க பாட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா வந்து சைலண்ட்டாக வந்து ஓரமாக போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க எனக்கு இன்னொரு பாதியும் இருக்குது, நான் அதையும் பார்க்கணும், இப்போ என்னென்னா வந்து நான் வேலைக்கு ஃபோக்கஸ் பண்ணணும், இல்லை வேறு யாராவது வந்திருப்பாங்க, அந்த மாதிரி வந்து நான் இந்த இதை தான் நான் பார்ப்பேன், ஒன்றை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு வந்து ஒரு ஓரமாக ஒதுங்கி போயிட்டுருப்பாங்க. அவங்க வந்து இல்லைன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் கூட வந்து முன்ன மாதிரி வந்து ஒரு பழைய மாதிரி வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து முன்ன நீங்கள் பார்த்த நபரும் இப்போ பார்க்குற நபரும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து அவங்க என்ன கார்மா அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே வந்து வேலை பளு, இல்லைன்னா வந்து அவங்க தோள் மேலே வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு கடமைகளோ இல்லை ஏதோ ஒன்று வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தோள் மேலே பாரமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதனால அவங்களுக்கு சரியாக தூக்கமே வராது. ஒருத்தங்களுக்கு வந்து தூக்கம் இல்லை அப்படின்னா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஈவன் வந்து ஒரு வேலைக்கு போகிறதோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு மனசில் உள்ள பாரம் வந்து கம்மியாகும் ஆகணும் அப்படின்னா வந்து ஒரு மனுஷங்களுக்கு தூக்கம் வேணும். எப்போ நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து தூங்கி எந்திரிச்சாவே நம்ம ஓரளவுக்கு ஓகே நாளைக்கு ஒரு பொழுது வந்து விடியும், அப்போது கிளியர் மைண்டடாக இருக்கும். எல்லாமே வந்து ஃப்ளஷ் பண்ணிவிட்டு கிளியராக வந்து நமக்கு வந்து மைண்ட் செட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம தூங்கவே செய்கிறோம். அந்த தூக்கமே வந்து இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பழைய பழைய விஷயம் இப்போது நமக்கு ஞாபகங்கள் இருந்தாலுமே வந்து இப்போ இருக்கிற லைஃப் வந்து அதை விட மாறி போய் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற தன்மைக்கு வந்திருப்போம். நம்ம எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருப்போம். இ இன்னொன்று ஒன்று என்ன சொல்கிறதுனா, நம்ம நல்லது நல்ல ஞாபகங்கள் மட்டும்தான் நம்ம திரும்பி பார்க்கும்போது இருக்கும். ஆனால் இந்த ஒரு நபருக்கு வந்து எல்லாமே வந்து என்னடா இது கஷ்டம், அப்போவுமே வந்து நான் ஒழுங்காக இருந்திருக்கலாமோ, இந்த ஒரு நபர்கிட்ட நம்ம இப்படி இல்லாதனால நமக்கு வந்து இவ்வளோ கார்மா வருது, எல்லாமே ஸ்வீட் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே இன்றைக்கி வந்து நமக்கு வந்து நம்ம தூங்க போகிறோம், இன்றைக்கி நமக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்க போகுது, அது கிடைக்க போகுது, இது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. அவங்க மனசுமே வந்து அது கிடைச்சாலுமே அவங்க மனசே அவங்களுக்கு வந்து விரோதியாக தான் இருக்கும். நினச்சி பாருங்கள், உங்கள் மனசே வந்து உங்களுக்கு வந்து ஒரு எதிரியாக இருந்தால் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசே நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சு திங்க் பண்ண ஆரம்பிச்சு நம்மளே வந்து கரையான் மாதிரி அழிச்சிக்கிட்டு இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து காயப்படுவாங்க. சுற்றி உள்ளவங்க எல்லாருமே வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து இவங்க எப்படி சொல்ல, அவங்கள மதிக்காமல் போவாங்க. மதிக்காமல் அவ்வளோ கஷ்டம் வந்து அவங்களுக்கு இருக்கும். சரி, இந்த ஒரு இவங்க சமூக அந்தஸ்துக்காக இவங்க ஒரு சில விஷயம் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி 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 ஊர் மக்கள் என்ன பேசிடுவாங்க, அவங்க என்ன பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே நிறைய விஷயத்த வந்து இழக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணியே தன்னால் தானே கெட்டு குட்டிச்சோறாக ஆகுறது தான். ஏன்னா இவங்களுடைய ஈகோ, இவங்களுடைய ரொம்ப ஒரு ஆட்டிடியூடே வந்து இவங்களை இங்கே வந்து நிப்பாட்டிடும். நம்ம மித்தவங்களுக்காக வாழணும், மித்தவங்க மித்தவங்க மித்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்க போன பாதை வந்து இப்போ அவங்களுக்கே வந்து கரையான் போல் அரிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து தன்னைத்தானே வந்து அது அழிச்சிக்கிறது. கரையான் தன்னைத்தானே அழிக்காது, பட் சொல்கிறேன், சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இவங்களுக்கு இதுதான் வந்து கார்மா நடக்க போகுது. So that's all for pile number one. Bye. Two. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களை ஏன் காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா அவங்களுக்கான கார்மா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். உங்களை ஏன் காயப்படுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன கார்மை கார்ம வினைகள் வரப்போகுதுன்னு பார்ப்போம். ஓகே, அவங்க ஏன் உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா வந்து உங்கள் உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு திறமை இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, உங்ககிட்ட நேச்சுரலாகவே இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் நடந்து போகிறீங்க அப்படின்னா ஏதோ தெரியாத குழந்தை வந்து உங்ககிட்ட பே உங்ககிட்ட வந்து வர பார்க்கும். அந்த மாதிரி குழந்தைங்கள இல்லை வந்து ஒரு நாயோ பூனையோ அதுக்கு கூட வந்து உங்கள் மேலே வந்து அன்பு வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரிசனமாக கரிசன மனம் உள்ளவர்கள். நீங்கள் அவ்வளோ திறமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பீங்க. உங்களை சுற்றி உள்ளவங்களை வந்து நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க. நல்லா அவங்களே வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலன்னா கூட அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது. அது வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காமலே இருக்கலாம். அதனால் அவங்களுடைய தன் தான் வந்து ஒரு பதவியிலையோ இல்லை ஒரு கண்ட்ரோல்லையோ ஒரு சில விஷயம் வச்சுருக்கணும்னு நினைப்பாங்க. அங்கே நீங்கள் போயிட்டு வந்து அது தானாக வந்து தானே தலைவன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களே வந்து தலைவங்களாக ஆக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களை ஆக்கி விட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு பதவியிலையோ இல்லை ஒரு இடத்துலையோ இருக்கும்போது இவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. பொறாமையில இவங்களுக்கு எல்லாமே கீழே தள்ளி போகிற மாதிரி இருக்கும். என்னடா இது, நம்ம என்ன பண்ணாலும் வந்து கீழேயே போகுது, இந்த நபரை மிஞ்சி நம்மளால் வரவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை குணம் ப படைத்தவர்களாக இருப்பாங்க.
இல்லை அப்படின்னா கூட இப்போ ரிலேஷன்ஷிப்லேயே இருந்தீங்க அப்படின்னா கூட வந்து இவங்களுக்கு வந்து வெளியில் போனால் அவ்வளோ பேர் இவங்களை வந்து பார்க்குறாங்க, இல்லை இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இவங்கக்கிட்ட வந்து நிறைய பேசுகிறாங்க. ஈவன் என்னுடைய அம்மா அப்பாவே வந்து இவங்களை பிடிக்கிற அளவுக்கு இவங்க வந்து அம்மா அப்பான்னு சொல்ல முடியாது, ஒரு ஃப்ரெண்ட்ஸு அந்த அவங்களே வந்து பிடிக்கிற அளவுக்கு இவங்க வந்து இருக்கிறாங்க. இவங்களுடைய எனர்ஜியில் ஏதோ ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்குப்பா, எனக்கு வந்து அதுவே வந்து கஷ்டமாக போயிடும் அப்படின்னு. சில ரிலேஷன்ஷிப்பில் என்ன ஆகும் அப்படின்னா வந்து சில பேரால் வந்து அவங்க பார்ட்னருடைய வளர்ச்சியை வந்து தாங்கிக்க முடியாது. ஏன்னா அது வந்து அவங்கள வந்து மட்டம் தட்டி கீழே தள்ளுற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ ஃபீல் ஆகுது. ஸோ இவங்க வந்து ரொம்ப வந்து அந்த விஷயத்தில் நமக்கு எல்லாமே கீழே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்ருக்குறாங்க. என்னதான் வந்து இவங்க இவங்களுக்கு என்ன கார்மா வரும் அப்படின்னா வந்து என்னதான் இவங்க வெளியில் வந்து ஒரு பகட்டாக நான் எல்லாமே இப்படி தான் இருக்கிறேன், எனக்கு வந்து என்னை பார்த்துக்க தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும், நானே என்னை பார்த்துக்குவேன், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லாமையும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு ஷோ ஆஃப் பண்ணிக்கிட்டாலுமே இவங்களுக்கு இவங்களால் தனியாக வந்து நிற்க முடியாது. அவங்களுக்கு அந்த திறன் கிடையாது. இவங்க சும்மா ஈகோ இல்லை வெளியில் வந்து ஒரு பூச்சாண்டி காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க காமிச்சிட்டு இருப்பாங்க. மித்தபடி வந்து உள்ளே வந்து வேற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியல. அவங்களுக்கு வந்து எங்கே தொட்டாலுமே வந்து இது என்னன்னா எங்கே போனாலும் எந்த பால் போட்டாலும் வந்து நோ பாலாகவே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எங்கே போனாலுமே நாக் ஆஃப் தான் அவங்களுக்கு. எங்கேயுமே வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருந்தும் கூட கிடைக்கவே கிடைக்காது. சரி எனக்கு கிடை ஆ சந்தோஷம்தான், இந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா எனக்கு பெருசு கிடைக்கும் அப்படி இப்படின்னு தான் போவாங்க. கடைசி வரைக்கும் எதுவுமே கிடைக்காது. ஏன்னா இவங்க வந்து ஸ்டக் ஆகி இவங்க வந்து ஒரு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க தவிர முன்னேற்ற பாதைங்கிறது இவங்களுக்கு கிடையாது. வெளியில் வந்து இது எனக்கு பிடிச்சிருக்கு, இல்லை இதுவே எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிப்பாங்க தவிர உள்ளுக்குள்ளே வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து சட்டு புட்டுன்னு வந்து பேசிடுவாங்க. அது அது வந்து நினச்சி அவங்க நிறையவே ரிக்ரெட் பண்ணுவாங்க. நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாமோ, நம்ம வந்து நம்மளுடைய பொறாமை குணத்தினால இன்னொருத்தங்களை தள்ளி விடணும் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் நம்ம வந்து இப்படி இருக்கோம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப லேட்டாக தான் புரியும், உடனே புரியவே புரியாது. ஆனால் ஒரு திமிரு தான் இவங்களுக்கு இருக்குது. லைக் எப்படி சொல்ல, ஒரு என்ன இருந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி என்ன நடந்தாலும் அந்த மாதிரி வந்து இவங்க வந்து வெளியில் காமிச்சுப்பாங்க. ஐயோ அம்மான்லாம் அலறவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுன்னு எங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எதுவுமே சரி ஏதாவது பண்ணி நமக்கு ஏதாவது ஆகிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எதுவுமே ஆகாது, அதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஒரு முன்னேற்ற பாதை இல்லாமல் போயிட்டே இருப்பாங்க. So that's all for pile number two. Bye. Pile number three. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களை ஏன் காயப்படுத்துனாங்க இந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களை ஏன் காயப்படுத்துனாங்கன்னு பார்ப்போம். அவங்களுக்கு என்ன கார்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ இவங்க வந்து உங்களை ஏன் காயப்படுத்துனாங்க அப்படின்னா வந்து மேபி ரெண்டு மாதிரியான சினாரியோ எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா ரெண்டு மாதிரியான சினாரியோ இருக்கலாம். எப்படி அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து இவங்க வந்து இவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து எப்பயுமே வந்து ஹைட் பண்ணியே வச்சுருப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, சொல்லவே மாட்டாங்க. இல்லை நீங்கள் வந்து சொல்லாமல் இருப்பீங்க, யாரோ ஒருத்தங்க வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமலே வச்சுட்டு இருந்திருக்கீங்க. அதனால வந்து இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே வந்து போகக்கூடிய நிலைமைக்கே வந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் சொன்னாலோ இல்லை ஏதாவது பண்ணாலோ இன்னொருத்தங்களுக்கு காயமாகும். இப்போ நான் ஒரு ரிலேஷன் இப்போ நான் லவ் சொன்னால் அப்படின்னா வந்து இப்போ என் ஃபேமிலி ஒத்துக்கலை அப்படின்னா இது கண்டிப்பாக காயப்பட்டு தான் முடியும். அதுக்காக நான் முன்னாடியே வந்து இல்லைப்பா இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. இல்லை அந்த மாதிரி ரெண்டு பேருமே ரெண்டு பேர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்காக வந்து இந்த ஒரு நபர் வந்து சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கலாம். யாரோ ஒருத்தங்க வந்து காயப்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க வேணும்ன்ட்டு ஹர்ட் பண்ண மாதிரி தெரியல. அவங்களுடைய நிலமை அப்படி, அவங்க கில்ட்டாகவும் ஃபீல் பண்ணுறாங்க, ஏன் நம்ம வந்து ஹர்ட் பண்ணோம், இது வந்து சொல்லவே அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஐயோ இப்படி சொல்லிட்டோமே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப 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 ஃபீல் பண்ணுவாங்க.
நீங்களும் வந்து தே நம் அப்படி ரெண்டு பேருமே வாக்குவாதம் மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் அப்படி இப்படின்னு போய் ரொம்ப சண்டையாக போய் ரெண்டு பேருக்குமே வந்து ஈகோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அந்த மாதிரி வந்து நான் ஏன் சாரி கேட்கணும், நான் ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலேயுமே இங்கே ஈக்குவலி வந்து தப்பு இருக்கலாம். அண்ட் இவங்க வந்து என்ன கார்மா அனுபவிப்பாங்க அப்படின்னா வந்து இவங்களுடைய ஓன் இன்ட்யூஷனோ சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து நிறைய வந்து தேவையில்லாத தாட்ஸ் வந்து தோண ஆரம்பிச்சிடும். என்னதான் இவங்க வந்து வேற ஒரு ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போனாலுமே இவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து இருக்காது. அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒன்று வந்து கன்ஃபியூஷனாகவே இருக்கும். இது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போகிற பாதை வந்து கரெக்டாகவே இருக்குமா அப்படின்னு தெரியாமலே அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. நீங்கள் ஒருத்தங்க தான் அவங்களுக்கு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. மீதி யாருமே வந்து அவங்க ஸ்டேபிளாக நிரந்தரமான ஒரு நபர் அப்படின்னு நம்பலை. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சப்கான்ஷியஸாக ஆழமாக அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் பதிஞ்சிருச்சு. எது வந்தாலுமே இவங்களுக்கு வந்து கரெக்டாக போகிற மாதிரியே இருக்காது. இன்னொரு நபர் வந்து கொடுத்தாலும் சரி, சரி ஒரு கல்யாணமே போய் முடிஞ்சாலுமே சரி, அவங்களுக்குள்ள வந்து ஒரு கன்ஃபியூஷனு, அவங்களுக்குள்ள வந்து ஒரு அவங்க எப்பயுமே வந்து சொல்லவே மாட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஓப்பனாக இருக்க மாட்டாங்க. இங்கே ஒரு புது ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஓப்பனாக வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கும் வந்து கன்ஃபியூஷன் கொடுத்துட்டு அந்த மாதிரியே பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்க மனசே வந்து இவங்களை வந்து இங்கேயும் நிம்மதியாக வாழவே விடாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு நபரையும் காயப்படுத்துனாங்க, அது வேறு விஷயம். ஆனாலுமே வந்து இவங்க பழைய ஞாபகங்களோ இல்லை வந்து ஏதோ ஒன்றை வச்சு வந்து பெணாத்திக்கிட்டே இருப்பாங்க. மை மைண்டுக்குள்ளே போட்டு இவங்க மைண்ட் வந்து இவங்க நிம்மதியாகவே இருக்க விடாது. சொல்லப்போனால் வந்து க இது வந்து உனக்கானது கிடையாது, அதுதான் அதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். தவிர வந்து அவங்க கன்ஃபியூஸ்டாகவே இருப்பாங்க. அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து ஒரு கிளாரிட்டியே இருக்காது. உங்களுக்கு மைண்டு வந்து கிளாரிட்டியாக இல்லை அப்படின்னா உங்க உங்களால் எதுவுமே யோசி யோசித்தாலுமே அது எப்படியோ எப்படியோ போய் முடியும். சப்கான்ஷியஸ் மைண்டு தான் வந்து நமக்கு என்ன வேணாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து இருக்கிறது சப்கான்ஷியஸ் மைண்ட் தான். அதுலேயே ஒரு விஷயம் ஆழமாக பதிஞ்சிருச்சுன்னா அவங்களால வந்து நிம்மதியாக வாழ வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இதெல்லாம் அவங்களே வந்து தெரிஞ்சு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தான் அவங்க பண்ணுறாங்க. அவங்க வேணும்ன்ட்டு பண்ணலை, அவங்களுக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So that's all for pile number three. Bye bye.